பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக எந்த அரசியல் கட்சியிடமிருந்தும் இதுவரை எந்த ஆட்சேபனையும் வரவில்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகாரில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொண்ட தேர்தல் ஆணையம் அதன் அடிப்படையில் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டது. இதற்கான கருத்துக்களை தெரிவிக்க அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வரை அவகாசமும் வழங்கியிருந்தது. இந்த பட்டியல் வெளியிட்டு நான்கு நாட்கள் ஆகியும் இதுவரை கட்சியினரிடமிருந்து பெயர் சேர்ப்பு, நீக்கம் தொடர்பாக எந்த கருத்தோ ஆட்சேபனையோ வரவில்லை என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. அதே நேரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு தனிநபர்கள் பெயர் சேர்ப்பு அல்லது நீக்கம் குறித்து தேர்தல் ஆணையத்தை அணுகியிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. தேர்தல் கமிஷனின் இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தத்துக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் தேர்தல் கமிஷன் இவ்வாறு தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் குறுகிய கால கடனான ரெப்போ விகிதத்தில் மாற்றம் ஏதும் செய்யப்படவில்லை. மூன்று நாள் நிதிக் கொள்கை குழுவின் கூட்டத்திற்கு பிறகு ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா ரெப்போ விகிதம் குறித்த ரிசர்வ் வங்கியின் முடிவுகளை அறிவித்தார். ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழு ரெப்போ விகிதங்களை மாற்றாமல் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாகவே தொடர்வதாக அறிவித்துள்ளது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பராமரிக்கவும் இந்த முடிவு அவசியம் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். ஜார்க்கண்டில் கும்லா மாவட்டத்தின் காம்தாராவில் நேற்றிரவு நிகழ்ந்த என்கவுண்டரில் முக்கிய நக்சலைட்டான மார்டின் கெர்கெட்டா கொல்லப்பட்டார். பாதுகாப்பு படையினரும் கும்லா போலீசாரும் இணைந்து நடத்திய தேடுதல் வேட்டையில் அவர் கொல்லப்பட்டார். அவரது தலைக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நடவடிக்கையின் போது ஏராளமான ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த மோதலில் இரண்டு முதல் மூன்று நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜார்க்கண்ட் மாநிலம் சாய்பாசாவில் உள்ள நாடாளுமன்ற சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி இன்று ஆஜராக உள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக ஆட்சேபனைக்குரிய கருத்துக்களை தெரிவித்ததாக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் அவர் இன்று ஆஜராகிறார். இந்த வழக்கில் முன்னதாக ஜாமீனில் வெளிவர முடியாத வாரண்டை நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. ஆனால் ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் இந்த வாரண்டை இன்று வரை ஒத்திவைத்திருந்தது. இந்நிலையில் ஜூன் பத்தாம் தேதி ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி ராகுல்காந்தி இன்று எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். புதுதில்லியில் லலித் கலா அகாடமியின் அறுபத்து நான்காவது தேசிய கலை கண்காட்சியை கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்த கண்காட்சி வெறும் கலைப்படைப்புகளின் கண்காட்சி மட்டுமல்ல, நாடு முழுவதிலுமிருந்து வளர்ந்து வரும் மற்றும் நிறுவப்பட்ட கலைஞர்களின் திறமையை வெளிப்படுத்தும் ஒரு துடிப்பான கலாச்சார தளம் என்றும் கூறினார். இது சமகால பாரம்பரிய நாட்டுப்புற மற்றும் பழங்குடி கலைகளை அழகாக ஒன்றிணைத்து இந்திய கலை வெளிப்பாட்டின் பன்முகத்தன்மை மற்றும் செழுமையை பிரதிபலிக்கிறது என்றும் அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் குறிப்பிட்டார். திருப்பத்தூர் அருகே விசாரணை நடத்த சென்ற காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடுமலைப்பேட்டை தாலுகா மூங்கில் தொழுவு கிராமத்தில் மடத்துக்குளம் எம் எல் ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தோட்டத்தில் மூர்த்தி மற்றும் அவரது மகன் தங்கபாண்டியன் ஆகியோர் தங்கி பணிபுரிந்து வருகின்றனர். இருவருக்கும் நேற்றிரவு ஏற்பட்ட தகராறு தொடர்பாக உதவி ஆய்வாளர் சண்முகவேலு விசாரிக்க சென்றுள்ளார். அப்போது அவரை தங்கபாண்டியன் அரிவாளால் வெட்டியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே உதவி ஆய்வாளர் சண்முகவேலு உயிரிழந்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தப்பியோடிய பாண்டியனை தேடுவதற்காக ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கொல்லப்பட்ட எஸ் எஸ் ஐ குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முப்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். இந்த துயரகரமான செய்தியை கேட்டு மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக கூறியுள்ள முதலமைச்சர், இந்த கொடூர செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறியுள்ளார். சண்முகவேலை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது உறவினர்கள் மற்றும் அவருடன் பணிபுரிபவர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே மிக விரைவாக வளரும் பொருளாதாரமாக திகழ்கிறது தமிழ்நாடு என மாநில தொழிற்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முன்பு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் என்று மதிப்பிடப்பட்ட இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டின் மாநில பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை இன்று பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் என்று திருத்தி மத்திய அரசின் புள்ளி விவரத்துறை மதிப்பிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்தியாவிலேயே மிக விரைவாக வளரும் பொருளாதாரமாக திகழ்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இது வேறு எந்த பெரிய மாநிலமும் பெற்றிராத அபரிமிதமான பெரும் வளர்ச்சி என்றும், பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இரண்டு இலக்க வளர்ச்சியை எட்டியுள்ளது தமிழ்நாடு எனவும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா குறிப்பிட்டுள்ளார்.